செப்டம்பர் 30, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் காப்பு நிலையை பலன்மிகு வலுவோட்டத்துடன் பேணுகிறது. தங்கத்தின் தொடக்க விலை OP 3833 ஆகவும் MLP 3793 ஆகவும் உள்ளது. KSI மற்றும் KCX இரண்டும் பலன்மிகு நிலையில் தங்கியிருப்பதால் சந்தை சார்பு ஏற்றத்திற்கு ஆதரவாக உள்ளது. தங்கம் தொடக்க விலையை மீறி வணிகம் செய்யும் வரை அதன் வலுவோட்டம் பிவட் 1 3852 நோக்கி நகர்வதைக் குறிக்கிறது. இதில் KDR 1 3848 முதல் சோதனை நிலையாக செயல்படும். ஆனால் தங்கம் தொடக்க விலையை கீழ்நோக்கி மீறினால் விற்பனை அழுத்தம் தீவிரமடையக்கூடும். இது விலையை KDR -1 3817 ஆக்கி நகர்த்தும். அதன் பின்னர் MLP சோதிக்கப்படலாம். இன்றைய சந்தை நேரத்தில் தொடக்க விலை தீர்மானிக்கும் நிலையாக செயல்படுவதால் வணிகர்கள் கூர்மையாக கண்காணிக்க வேண்டும். முன்னெச்சரிக்கை: இந்த பகுப்பாய்வு தகவல் அளிப்பதற்கு மட்டுமே, நிதி சம்பந்தமான ஆலோசனையை கொடுப்பதாக இல்லை.